இப்போ பெண்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது ஒரு புது விதமான கருத்துக்கள் எங்ககிட்ட சந்தேகம் கேட்குறாங்க. வாரத்தில் ஏழு நாள் உங்களுக்கு நல்லா தெரியும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அந்த வாரம். இந்த ஒவ்வொரு வாரத்துக்கும் இந்த ஏழு நாட்களுக்கு உண்டான ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு நிறம் உண்டு. அந்த நிறத்தில் நாங்கள் புடவை கட்டினா நல்லா இருக்குமா, அந்த நிறங்களை நாங்கள் உபயோகப்படுத்தினா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புது விதமான ஒரு பழக்கம் வந்துக்கிட்டு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான நிறங்கள், திங்கட்கிழமைக்கு உண்டான நிறங்கள், புதன்கிழமைக்கு உண்டான நிறங்கள் அப்படின்னு அந்த நிறங்களுக்கு உண்டான குணங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எல்லாருமே உடை உடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஸ்டைலு, அவங்க கையில் எடுத்துகிட்டு போகிற பொருட்கள், பர்ஸு, செப்பல்ஸு அப்படின்னு நிறம் மாறுகிறது.